டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன்.
சற்று முன்பு கிடைத்துள்ள முக்கிய செய்தி, ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அரக்கோணம், நெமிலி தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் நெமிலி, அரக்கோணம் ஆகிய இரண்டு தாலுகாக்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஜான் பிரிட்டோ இணைந்திருக்கிறார். ஜான் பிரிட்டோ, பரவலாக ராணிப்பேட்டை மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மழை பொழிவு இருக்கிறது? இந்த ரெண்டு தாலுகாக்கு மட்டும் விடுமுறை விட்டிருக்காங்களே, அங்க எப்படி இருக்கு சொல்லுங்க.
வணக்கம் மோகன். ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் நேற்று மாலை முதல் தற்பொழுது அதிகாலை வரை தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இந்த நிலையில் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு கடந்த மூன்று தினங்களாக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் பெரும்பாலான பகுதிகளில் அதிக அளவிலான எந்த விதமான மழை பொழிவும் காணப்படவில்லை. எனினும் தற்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பெய்து வரக்கூடிய சூழ்நிலையில் பள்ளி மாணவர்களின் நலன் கருதி அரக்கோணம் மற்றும் நெமிலி ஆகிய கல்வி வட்டாரங்களில் உள்ள பள்ளிகளுக்கு மட்டும் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா சற்றுமுன் விடுமுறை அறிவித்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். எனினும் மற்ற பகுதிகளில் உள்ள பள்ளிகள் வழக்கம் போல செயல்படும் எனவும் தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது ராணிப்பேட்டை மாவட்டம் முழுவதும் வானம் மேகமூட்டமாக காணப்பட்டு வரும் நிலையில் சில பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை பெய்யும் உள்ளது. மகன்.
விவரங்களை, காட்சிகளை வழங்கியதற்காக நன்றி ஜான் பிரிட்டோ.